ரொம்ப போர் அடிக்குது லிசா, பேசாம நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரலாமா? நானே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் மோனா. மம்மி மம்மி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க மம்மி.
என்ன மோனா அண்ட் லிசா, பசிக்குதா உங்களுக்கு?
நோ நோ மம்மி, எங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப போரிங்கா இருக்கு. ஸோ நாங்கள் எங்க பக்கத்தில் இருக்கிற எங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துடட்டுமா ப்ளீஸ் மம்மி? என் ஃப்ரெண்டை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, போயிட்டு கண்டிப்பா 2 ஹவர்ஸ்ல வந்துருவோம் mummy. Yes mummy, please mummy, permission கொடுங்க, ஜஸ்ட் ஒன் டைம் தானே.
What is this Mona and Lisa? Bore அடிக்குதுன்னா எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸை தான் பார்க்க போகணுமா? நான் வேணா இன்னைக்கு ஒரு ஐடியா கொடுக்கட்டுமா? நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு டெம்பிள் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த டெம்பிளுக்கு ரெண்டு பேரும் போயிட்டு வாங்களேன்.
வாட், டெம்பிளா? What is this mummy? எங்க ரெண்டு பேத்தையும் டெம்பிளுக்கு போக சொல்றீங்க? டெம்பிள் எவ்வளோ போரிங்கா இருக்கும்னு தெரியுமா?
என்ன லிசா, நான் இப்போ என்ன சொன்னேன், நீ இவ்வளோ பெரிய எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்ருக்க? நீ கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் டெம்பிளுக்கு தான் போகணும், ஓகே? அப்படி இல்லாட்டி நான் கண்டிப்பாக உங்கள் டேட் வந்தால் ஈவினிங் உங்கள் ரெண்டு பேர்த்த பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் உள்ளே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போங்க.
What is this Mona? பேசாம அம்மா கிட்ட கேட்காமயே இருந்திருக்கலாம். இப்ப கேட்டதால எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு பாத்தியா? நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். லிசா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் என்ன இந்த ட்ரெஸ்ல பார்த்தாங்கன்னா என்ன பயங்கரமா டீஸ் பண்ணுவாங்க தெரியுமா? பட்டிக்காடு பட்டிக்காடு சொல்லுவாங்க. ஸ்டாப் it Mona, நீ பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா நான் மட்டும் ஏதோ மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பேசாம கிளம்பி வா.
ஹலோ கேர்ள்ஸ், என்ன ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டீங்களா? வாவ், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இந்த ட்ரெஸ்ஸில் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கீங்கன்னு தெரியுமா? ஓகே, சாமிக்கு போகும்போது பூவும் தேங்காயும் வாங்கிட்டு போங்க. கமான், யாரோ ஒருத்தர் இந்த பாஸ்கெட்டை வாங்கிக்கோங்க. எப்போவுமே டெம்பிளுக்கு போகும்போது கோகோனட்டும் ஃப்ளவர்ஸும் வாங்கிட்டு போகணும்.
வா லிசா, கிளம்பலாம், நமக்கு ரொம்ப டைம் ஆச்சு. மம்மி, நீங்க வர வர ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிட்டீங்க, கொஞ்சம் கூட ஃப்ரெண்ட்லியா நடந்துக்க மாட்டேங்கிறீங்க மம்மி.
இந்த ரெண்டு பேரும் எப்போ தான் மாற போகிறாங்கன்னே தெரியலையே. நான் எல்லாமே அவங்க நல்லதுக்காகத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
டெம்பிளுக்கு போறதே ரொம்ப போரிங்கான டாஸ்க், அதுல வேற ஃப்ளவர்ஸ் வாங்கிட்டு போகணும்னா என்ன ஃப்ளவர்ஸ்னு எனக்கு எப்படி தெரியும்? முன்ன பின்ன நான் டெம்பிளுக்கு போயிருந்தா தானே தெரியும். லிசா லிசா கமோன் லிசா, இந்த பூவை எப்படி பறிக்கிறதுன்னு எனக்கு தெரியல லிசா. வாவ், மம்மி போறப்ப கோகனட் வாங்கிட்டு போக சொன்னாங்க, பட் இந்த பிளான்ட்லயே கோகனட் இருக்கே. மோனா சீக்கிரம் வா, இங்க கோகனட் இருக்கே. என்ன லிசா, இத பார்த்தா உனக்கு தேங்காய் மாதிரி இருக்கா? இது இந்த பூச்செடியில இருக்கிற ஒரு காய், இது தேங்காய் கிடையாது. உனக்கு இது கூட தெரியாதா? பேசாம என்ன ஃபாலோ பண்ணிட்டு வா. டெம்பிளுக்கு போற வழியில யாராவது கோகனட் வித்துட்டு இருப்பாங்க, அங்க போய் வாங்கிக்கலாம் மோனா. என்னது மோனா இது? டெம்பிள் இவ்ளோ தூரத்துல இருக்கு, டெய்லியும் நம்ம இந்த டெம்பிளுக்கு வரணுமா? My God Mona, அங்க பாத்தியா ஒரு தடிய நின்னுக்கிட்டு இருக்கான். எவ்வளவு குண்டா இருக்கான்னு பாத்தியா? இந்த மாதிரி ஒரு ஆளை என்னோட லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல. அவ்வளோ குண்டா இருக்கான் இவன். என்னால அவனை பார்க்க பார்க்க சிரிப்பு தாங்க முடியல. யார் இவன்? பார்க்கறதுக்கு எனக்கு என்னமோ ஒரு ஒயிட் எலிஃபெண்ட்டை பார்க்குற மாதிரி இருக்கு. அவன் ஷர்ட்டை பாத்தியா? பூ போட்ட ஷர்ட் போட்டிருக்கான். ஓ my God, அவனோட ஷூஸ் பாத்தியா எப்படி இருக்குன்னு? பிங்க் கலர்ல கேர்ள்ஸ் போடுற ஷூ போட்டுட்டு இருக்கான். எதுக்காக இங்க நின்னுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. இங்க பக்கத்துல டெம்பிள் மட்டும் தானே இருக்கு. ஸ்டாப் it Lisa, நீ பேசுற சத்தத்துல அவன் நம்மள தான் திரும்பி பார்த்துட்டு இருக்கான். எனக்கு அவனை பார்க்க பயமா இருக்கு. நீ சும்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் பயப்பட்டுக்கிட்டு இருப்ப மோனா, அவன் ஒண்ணும் நம்மள பார்க்கல.
ஹே லிசா, உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா? அங்க பாரு, அவன் அங்க நின்னுக்கிட்டே நம்ம ரெண்டு பேத்தையும் தான் முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கான். நம்ம மம்மி வந்து நம்மள டெம்பிளுக்கு தான் போக சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நிக்க சொல்லல. ஓகே? My God, எனக்கும் இப்ப அவனை பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. மோனா, மோனா என்னை விட்டுட்டு போயிடாத மோனா, ப்ளீஸ், எனக்கு பயமா இருக்கு, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு மோனா. இனிமேல் இந்த மாதிரி அவனை டீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் மம்மி கிட்ட சொல்லிடுவேன் லிசா. ஓகே ஓகே, கோவப்படாத மோனா, நான் இதுக்கு மேல கண்டிப்பா யாரையும் டீஸ் பண்ண மாட்டேன். மோனா, நான் ஒன்னு சொல்லட்டுமா? எனக்கு என்னமோ ரொம்ப நேரமா நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஓ my God, அந்த தடியன் தான் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். நான் சொன்னேன்ல லிசா, இப்போ என்ன ஆச்சுன்னு பாத்தியா? Oh my god, oh my god, எதுக்காக அவன் இப்போ நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கொஞ்சம் ஃபாஸ்டா போ மோனா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ பண்றது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இப்ப பயமா இருக்குன்னு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காத, வேகமா போ. போயிருப்பான்னு நினைக்கிறேன். No, oh my god, Mona, அவன் இன்னமும் நம்ம பின்னாடி தான் நின்னுக்கிட்டு இருக்கான். சீக்கிரமா போ மோனா. Thank God, அவன் எங்கேயோ காணாம போயிட்டான். அவன் நம்மளை ஃபாலோ பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். எனக்கு இதுக்கு மேல டெம்பிளுக்கு போகிறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு மோனா. டெம்பிளுக்கு போகாம வீட்டுக்கு போனா மம்மி நம்மள நல்லா திட்டுவாங்க லிசா. நீ பயப்படாம வா, எனக்கு தெரிஞ்ச அவன் இதுக்கு மேல நம்மள ஃபாலோ பண்ண மாட்டான். நீ பயப்படாம யாரையும் டீஸ் பண்ணாம பின்னாடி திரும்பி பார்க்காம வா, அது மட்டும் போதும். ஹேய், அங்க பாரு, தூரத்துல யாரோ நம்மள நோக்கி வேகமா வந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஓ my God, அது அவனே தான், திரும்பவும் வரான். வேகமா ஓடு லிசா. இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், இந்த மாதிரி தனியா டெம்பிளுக்கு வந்தா இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு. எல்லாமே நம்ம அம்மாவால தான் வந்துச்சு. கமான் கமான், வேகமா போய் டோரை க்ளோஸ் பண்ணு. ஏய், எனக்கும் ஸ்பேஸ் கொடு, எனக்கும் பயமா இருக்கு, உள்ள விடு. My God, அவன் நம்மளையே ஃபாலோ பண்ணிட்டு வந்து நம்ம வீட்டை கண்டுபிடிச்சிட்டானா என்ன பண்ண முடியும்? நோ மோனா, அவன் நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வரலன்னு நினைக்கிறேன். என்னாச்சு? இந்த மோனாவும் லிசாவும் டெம்பிளுக்கு போனாங்க, இவ்ளோ வேகமா ஓடி வந்து உள்ள போய் டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்களே. லோட்டஸ், நீ பார்த்தையா? அவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இப்படி உள்ள போய் டோரை க்ளோஸ் பண்ணிருக்காங்க? நானும் பார்த்தேன் லில்லி, எனக்கு தெரியல அவங்க எதுக்காக இப்படி வேகமா போனாங்கன்னு. எனக்கு என்னமோ அவங்க ரொம்ப பயந்து போன மாதிரி இருந்துச்சு. ஹே மோனா, அங்க பாரு, அந்த தடிய வந்துட்டா, நீ உள்ள போ. விண்டோ கிட்ட நின்னா நம்ம வீடு இதுதான்னு கண்டுபிடிச்சிருவான். மெதுவா பேசு. ஓ my God, window வழியா பாக்குறா Mona. My God, my God, நம்ம வீட்டை கண்டுபிடிக்க கூடாது. ஹே லில்லி, அங்க பாத்தியா? புதுசா ஒருத்தன் நம்ம வீட்டு வாசல்ல நின்னு அங்கேயும் இங்கேயும் பாத்துக்கிட்டு இருக்கான். எனக்கு அவனை பார்க்கும்போது ரொம்ப டவுட்டா இருக்கு லில்லி. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் உங்களை இதுக்கு முன்னாடி எங்க ஏரியால பார்த்ததே இல்லையே. எக்ஸ்கியூஸ் மீ, நான் உங்களை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் கேட்க கேட்க அந்த பக்கம் திரும்பி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. What is happening here? எனக்கு என்னமோ ரொம்ப டவுட்டா இருக்கு லோட்டஸ். மோனாவும் லிசாவும் பயந்துட்டே வந்தாங்க, இவன் பின்னாடியே வர்றான். யாருன்னு கேட்டா வேகமா போய்கிட்டு இருக்கான். நான் போய் மோனா கிட்டயும் லிசா கிட்டயும் கேக்குறேன். மோனா அண்ட் லிசா, உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? டோரை ஓபன் பண்ணுங்க, கமான். மோனா, அவன் போயிட்டான்னு நினைக்கிறேன். இங்க யாரையும் காணோம். லில்லி தான் கத்திக்கிட்டு இருக்கா. ஹே லில்லி, இங்க ஒரு தடிய வந்தான்ல, அவன் போயிட்டானா இல்ல இன்னும் இங்க தான் நின்னுட்டு இருக்கானா?
அப்ப நான் கெஸ் பண்ண மாதிரி அவன் உங்க ரெண்டு பேத்தையும் தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தானா? ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்ணணும் லிசா. நீ உங்க மாமா கூப்பிடு, நானே அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்றேன். அவன் யாருன்னு எல்லாம் எங்களுக்கு தெரியாத லில்லி. நீ தேவையில்லாம எங்க விஷயத்துல மூக்க நுழைச்சிட்டு இருக்காத. நீ தான் இன்ஃபார்ம் பண்ணிட்டியல, உங்க வீட்டுக்கு போ. உங்களுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா நீங்க என்னையே இன்சல்ட் பண்றீங்களா? ஓகே, இது உங்க ப்ராப்ளம், நான் எதுக்காக இன்வால்வ் ஆகணும்? நீங்களே உங்க ப்ராப்ளமை பாத்துக்கோங்க. My God Mona, அந்த தடிய திரும்பவும் வந்துட்டான். ஓ my God, நம்ம வீடு இதுதான்னு கண்டுபிடிச்சிட்டான் மோனா. இப்போ என்ன பண்றது? அங்க பாரு, திரும்பி திரும்பி பார்த்துட்டே போய்கிட்டு இருக்கான். எதுக்காக இப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. எனக்கு என்னமோ லில்லி சொல்ற மாதிரி நம்ம மாம் கிட்ட இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்ணணும்னு தோணுது.